Hello friends, welcome back to my channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைக்கான வீடியோ வந்து ரேஷன் அரிசியில் குண்டு குண்டாக பந்து மாதிரி இட்லி வர்றதுக்கு நம்ம எந்த அளவுகளில் உளுந்து அரிசி சேர்க்கலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து 1/4 கிலோ உளுந்து எடுத்து நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இங்கிட்டு வந்து 2 கிலோ ரேஷன் குண்டு அரிசி எடுத்திருக்கேன். 1/2 கிலோ இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இதை ரெண்டையுமே நல்லா கழுவி இட்டு ஊற வச்சுக்கலாம். நல்ல தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இங்கிட்டு வந்து நம்ம கிரைண்டரை வந்து கழுவி க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ வந்து உளுந்து நல்லா ஊறிடுச்சு. உளுந்து அரைக்கிறதுக்கு நம்ம ஊற வச்சுருந்தோம்ல, ஃப்ரிட்ஜிலே வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியோட அந்த ஐஸ் வாட்டரோடே சேர்த்தே தான் மாவு அரைக்கணும். இந்த மாதிரி நம்ம ஐஸ் வாட்டரோடு சேர்ந்து அரைக்கும் போது மாவு நமக்கு நல்லா பொங்கி வரும். இட்லியும் சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இட்லி, தோசை, பணியாரம் எல்லாமே சூப்பராக இருக்கும். மாவு வந்து எந்த அளவுக்கு பொங்கி வருதுன்னு பாருங்கள். நம்ம ஐஸ் வாட்ரு விட்டு அரைக்கிறதுனால நான் ஐஸ் கட்டியுமே எடுத்து வச்சுருக்கேன். மாவு வந்து நல்லா பொங்கி வரட்டும். கொஞ்சம் நேரம் அரைச்சிட்டு ஐஸ் க்யூப் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு பொங்கி வருது அப்படின்ட்டு பாருங்கள். நம்ம இந்த மாதிரி ஐஸ் வாட்ரு ஊற்றி அரைக்கும் போது நமக்கு கிரைண்டரோட மோட்டருமே ஹீட் ஆகாமல் இருக்கும். இந்த டிப்ஸை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. இட்லியும் நல்லாயிருக்கும். நமக்கு வந்து கிரைண்டரோட மோட்டருமே ஹீட் ஆகாமல் இருக்கும். நம்ம வந்து ரேஷன் அரிசியில் இட்லி செஞ்சோம்னு யாருமே நம்ப மாட்டாங்க. இந்த அளவுகளோடு செஞ்சிங்கன்னா மறக்காமல் 2 கிலோ ரேஷன் குண்டு அரிசி, 1/2 கிலோ இட்லி அரிசிக்கு 1/4 கிலோ உருட்டு உளுந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் போல் மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிட்டோம். நல்லா பொங்கி வந்துருச்சுன்னு சொல்லி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து ஐஸ் கட்டியை சேர்த்து மறுபடியும் அரைச்சிக்கலாம். மறுபடியும் பாருங்கள் நல்லா பொங்கி வரும். ஐஸ் கட்டி போட்டு அரைக்கும் போதும் இட்லி வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா பந்து மாதிரி வரும் நமக்கு வந்து. நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள். இது வந்து மாவு அரைச்சி விற்கிற அம்மா சொன்ன டிப்ஸ் தான் இந்த இதெல்லாமே. இங்கே ஒரு அம்மா வந்து மாவு அரைச்சி விற்கிறாங்க. அவங்கக்கிட்ட கேட்டுட்டு தான் நான் இந்த மாதிரி பண்ணுறேன். சூப்பராக வருது. இட்லி, தோசை, பணியாரம் எல்லாமே சூப்பராக வரும். இப்போ வந்து உளுந்தை வந்து அரைச்சிட்டோம், எடுத்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ அலசி வச்சுருக்கிற அரிசியுமே சேர்த்து அரைச்சிடலாம். 2.5 கிலோ அரிசிக்கு 1/4 கிலோ உளுந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பையுமே இதோடய சேர்த்து போட்டு அரைச்சிருங்க. நம்ம கடைசியாக போடணுன்ற அவசியம் கிடையாது. அரிசி அரைக்கும் போது போட்டு அரைச்சிட்டோம்னாலே போதும். இப்போ வந்து அரிசி நல்லா அரையட்டும், பார்க்கலாம். இந்த மெத்தடில் நம்ம வந்து idly maavu அரைச்சோம்னா இட்லி நல்லா பந்து மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். தோசை நல்லா கிறிஸ்பியாக வரும். பணியாரமும் நம்ம சுடலாம், சூப்பராக குண்டு குண்டாக வரும். நான் அதெல்லாமே ஒரு டைம் போடுறேன். இது எல்லாத்தையுமே ஒரே வீடியோ போட்டோம்னாக்க ரொம்ப லென்த்தாக போயிடும் வீடியோ வந்து. அதனால் நான் இன்றைக்கி வந்து இட்லி மட்டும் அவிச்சு காட்டியிருக்கேன். இப்போ இடையிடையே இந்த மாதிரி ஒதுக்கி விட்டுட்டு தண்ணி லைட்டாக தெளித்து தெளித்து அரைச்சிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம அரிசியை வந்து அரைச்சி எடுத்துட்டோம். மாவை வந்து அரிசி மாவை இந்த உளுந்து மாவோட தோண்டிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வீடியோ எடுக்க யாரும் கிடையாது, அதனால் நான் ஒரு ஆளாக தான் பார்க்குறதுனால தோண்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். வீடியோ எடுக்க ஆள் இருந்தாங்கன்னா தோன்றதையுமே இந்த வாளியில் ஊற்றுறதுமே காட்டியிருக்கலாம். வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து யாரும் இல்லை, அதனால் நானாகவே இது பண்ணியிருக்கேன். இந்த வாளியில் வந்து அரிசி மாவு உளுந்து மாவு ரெண்டையும் கலந்து வச்சு நல்லா கலந்து வச்சுருந்தோம். இப்போ வந்து ஒரு 6 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா புளிச்சிருச்சு. 6லேருந்து 7 மணி நேரம் 8 மணி நேரம் கூட வைக்கலாம், நல்லா புளிச்சிரும். பாருங்கள், சூப்பராக எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். இதை வந்து ரேஷனில் அரிசியில் தான் நம்ம செஞ்சோன்னு சொல்லி யாருமே நம்ப மாட்டாங்க. நம்ம வந்து இட்லி அரிசி அரை கிலோ தான் சேர்த்துருக்கோம். அரை கிலோ நம்ம சேர்த்தாலும் நம்மளோட இட்லி வந்து நல்லா கலரை வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ரேஷன் அரிசியோடதே தெரியாது நமக்கு வந்து. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும். இப்போ இங்கிட்டு வந்து இட்லி பானையில் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வந்து துணியை விரித்து போட்டுட்டு நம்ம வந்து இட்லி ஊற்றி பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம மாவு அரைச்சி மாவாக கூட விற்கலாம், நிறைய பேர் வாங்குவாங்க. இங்கே ஒரு அம்மா வந்து இதே மாதிரி தான் அரைச்சி விற்கிறாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அவங்கக்கிட்ட தான் கேட்டு நான் இந்த மாதிரி பண்ணி உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். நீங்களும் இதே போல் மாவு அரைச்சி இட்லி, தோசை, பணியாரம் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம இட்லி ஊற்றி வச்சுட்டோம். ஊற்றி வச்சு 10 நிமிஷத்தில் பாருங்கள் இட்லி எப்படி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்லா வெள்ளை வெள்ளையர்னு சூப்பராக இருக்குல்ல. இதை வந்து எடுத்துக்கலாம். ஒரு ஆளை எடுக்க முடியல, நான் தட்டை கீழே எடுத்து வச்சுட்டு காட்டுறேன். இப்போ வந்து தட்டை இறக்கிட்டோம். இன்னொரு பாத்திரத்தில் வந்து இட்லியை போட்டுடலாம். துணியில் லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டோம்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும். பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி சூப்பராக இருக்குது. துணியில் கொஞ்சம் கூட ஒட்டாது. லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சுட்டு எடுத்துட்டோம்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் அப்படியே வரும். பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. நம்ம ரேஷன் அரிசியில் தான் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. இந்த மாதிரி மாவு அரைச்சி நம்ம சேல்ஸ் பண்ணோம்னா நம்மகிட்ட விரும்பி வந்து வாங்கிட்டு போவாங்க. இட்லியாகவும் விற்கலாம், மாவும் சேல்ஸ் பண்ணலாம். நம்ம வீட்டுக்கு இந்த மாதிரி மாவு அரைச்சி பயன்படுத்துங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், பார்க்குறக்கு எவ்வளோ சூப்பராக நல்லா பாஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். குண்டு குண்டாக நல்லா வந்திருக்குல்ல. நம்ம வந்து வெந்தயம் சேர்க்கலை, சோடா உப்பு சேர்க்கலை, வெறும் இட்லி அரிசியும் ரேஷன் அரிசியும் தான் சேர்த்துருக்கோம், உளுந்து சேர்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. Thanks for வாட்சிங்.